வணக்கம். திமுகவோட மாணவர் அணி சார்பாக நேற்றைய தினம் சென்னை வள்ளுவர் கோட்டத்தில் ஆர்ப்பாட்டத்தை முடித்திருந்தாங்க. அடிப்படையில் அந்த ஆர்ப்பாட்டம் நடத்தப்பட்ட இடமே ஒரு கேள்வி எழுப்புது. அதிகார வலிமை இல்லாத ஒரு கட்சி இல்லை ஒரு இயக்கம் வந்து ஆர்ப்பாட்டம் நடத்த சென்னை வள்ளுவர் கோட்டத்தையோ சேப்பாக்கத்தையோ இல்லை சென்னை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்கு எதிர்க்கக்கூடிய இடத்தையோ வந்து தேர்வு பண்ணலாம். ஏன்னா மாநகரத்துக்குள்ள வந்து காவல்துறை ஆர்ப்பாட்டம் போராட்டம் செய்ய இந்த மூன்று இடங்களை தான் ஒதுக்கி தரும், அனுமதி தரும். ஆனால் அதிகார வலிமையாக கொண்டிருக்கக்கூடிய தமிழ்நாட்டின் ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய திமுக நினைச்சிருந்தா இந்த ஆர்ப்பாட்டத்தை பெரிய அளவில் செஞ்சிருக்க முடியும். எவ்வாறு செஞ்சுக்கலாம்னா, எந்த மெரினா கடற்கரையில் லட்சக்கணக்கான மாணவர்களும் இளைஞர்களும் பெண்களும் ஒன்று கூடி ஜல்லிக்கட்டுங்கிற தமிழர்களின் பண்பாட்டு உரிமையை மீட்டெடுத்தாங்களோ அதே மெரினா கடற்கரையில் ஒரு நாள் அளவுக்கு நேற்றைய தினம் முழுமைக்கும் லட்சக்கணக்கான மாணவர்களையும் இளைஞர்களையும் கூட்டி பெரிய அளவில் செஞ்சிருந்தாங்கன்னா இந்திய அளவில் கவனிக்கப்பட்டிருக்கும், ஒரு மிகப்பெரிய செய்தியாக மாறியிருக்கும். இந்த நீட் தேர்வை விளக்கணும் என்பது தொடர்பான போராட்டங்கள் இன்னும் பெருகுவதற்கும் இன்னும் தொடங்குவதற்கும் ஒரு அடித்தளமாக அமைஞ்சிருக்கும். ஆனால் அவ்வாறு செய்யாம ஏன் வள்ளுவர் கோட்டத்தை செஞ்சாங்கன்னா அவங்களுக்கு ஒரு சடங்கு, ஒரு சம்பிரதாயம், ஒரு அரசியல் உளப்பூர்வமான அக்கறையோ நோக்கமோ கிடையாது. இது முதல் விஷயம். அதை கடந்து நேற்றைய தினம் ஆர்ப்பாட்டத்தில் வந்து பங்கேற்றிருந்த திமுகவோட முதன்மையான நிர்வாகிகள் ஒருத்தராக இருக்கக்கூடிய RS Bharathi. RS Bharathi எப்படிப்பட்டவர் நமக்கு தெரியும். வாய் துடுக்காக வாய் கொழுப்பாக திமிர்த்தனமாக பேசக்கூடியவர் தான். அவரோட மகனும் அதுக்கு விதிவிலக்கு இல்லை. அந்த RS Bharathi நேற்றைய தினம் பேசுறப்ப இன்னைக்கு பட்டப்படிப்பு படிக்கிறாங்கன்னா அது திராவிட இயக்கம் போட்ட பிச்சை அப்படின்னு பேசியிருக்காரு. இதே RS Bharathi முன்பொரு முறை பேசுறப்ப இடஒதுக்கீடு வந்து திராவிட இயக்கம் போட்ட பிச்சை அப்படின்னு பேசி கடும் கண்டனங்களும் கடும் எதிர்ப்புகளும் வலுத்தது. அன்னைக்கே வந்து எல்லாரும் சொன்னாங்க, இடஒதுக்கீடுங்கிறது எனக்கான உரிமை, அது எப்படி பிச்சையாகும்? காலங்காலமாக வர்ணாசிரம கோட்பாட்டால கல்வியில, வேலைவாய்ப்புல, அரசியல் அரங்குல எனக்கான வாய்ப்புகள் மறுக்கப்பட்டுச்சு. மறுக்கப்பட்ட வாய்ப்பை மறுபடியும் பெறுவதற்கான வாய்ப்பு ஒரு மாமருந்து இடஒதுக்கீடு, அது எனக்கான தார்மீக உரிமை, அடிப்படை உரிமை. அதை பிச்சை என்று வர்ணிக்கிறாங்கன்னா இது எவ்வளவு அபத்தமான போக்கு. இது ஒரு மேலாதிக்க சிந்தனை. ஏன்னா பிச்சைன்னா ஒருத்தன் மேலேருந்து கீழே போடுறான், கீழே இருக்கவன் பெற்றுக்கிறாங்கிற அந்த ஆதிக்க உளவின் வெளிப்பாடுன்னு அப்போதே கண்டனங்களை வெளிப்படுத்திருந்தாங்க. இப்ப மறுபடியும் RS Bharathi திருந்தலங்கிறத தான் காட்டுது. மறுபடியும் சொல்றாரு பட்டப்படிப்பெல்லாம் திராவிட இயக்கம் போட்ட பிச்சைங்கிறது. கேட்டா வகுப்பாரி பிரதித்துவத்தை நாங்க தான் பெற்றுக் கொடுத்தோம் அப்படின்னு வழக்கம் போல அதே பல்லவி, அதே உருட்டு. இதுல திரும்ப திரும்ப இந்த திராவிட கும்பல் என்ன சொல்லுதுன்னா, நாங்க தான் படிக்க வச்சோம், தமிழர்களை நாங்க தான் படிக்க வச்சோம். எங்க படிக்க வச்சீங்க, எப்படி படிக்க வச்சீங்க? அதுக்கு இவங்க சொல்றது என்னன்னு போய் பார்த்தோம்னா, இந்த வகுப்பாரி பிணைத்து எனப்படக்கூடிய இடஒதுக்கீட்டை நாங்க தான் பெற்றுக் கொடுத்தோம், நீதி கட்சி தான் பெற்றுக் கொடுத்துச்சு அப்படிங்கிறாங்க. ஆனா வரலாற்றுல மிகப்பெரிய புரட்டு, மிகப்பெரிய பொய் என்பது நீதி கட்சி வகுப்பாரி பிரதித்துவத்தை பெற்றுக் கொடுத்தது என்பது. நீதி கட்சி வகுப்பாரி பிரதித்துவத்துக்காக போராடியது, பேசியது, இன்னும் சொல்ல போனா அதற்கான முன்னெடுப்பை தொடங்கியது. ஆனால் நீதி கட்சியின் ஆட்சியில அந்த வகுப்பாரி பிரதிநிதித்துவத்தை செயல்படுத்த முடியல. இன்னும் சொல்ல போனா இடஒதுக்கீடு இந்தியாவோட முதல் முறையாக கொண்டு வரப்பட்டது தமிழ்நாட்டில் இல்லை. சாகு மகாராஷ்டிரா அப்படிங்கிற மன்னராட்சியில மகாராஷ்டிரா மாநிலத்தில் தான் இடஒதுக்கீடு கொண்டு வரப்படுது. தமிழ்நாட்டில் நீதி கட்சி பேசியது அதற்கு முன்பாக வெள்ளக்காரங்க ஆட்சி காலத்திலேயே அன்னைக்கு வந்து அந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பை செஞ்ச கார்னீஸ்ங்கிற ஒரு வெள்ளக்கார அதிகாரி பிராமண கண்ணாடி கொண்டு வளர்ச்சியை பார்க்கக்கூடாது, எல்லா மக்களுக்குமான அந்த வாய்ப்புகளை வந்து உறுதிப்படுத்தணும் என்பது என்று கருத்தை வந்து 1871லயே அவர் சொல்லியிருக்காரு. அதுக்கு பிறகு நீதி கட்சி காலத்துல வந்து நீதி கட்சியின் தலைவர்கள் வந்து அதை கடுமையா வலியுறுத்தினாங்க. காங்கிரஸ் இருந்தவங்க கூட, பெரியார் கூட காங்கிரஸ் இருக்கிறப்ப வலியுறுத்தினாரு. ஆனா நீதி கட்சி அந்த வகுப்பாரி பிரதிநிதித்துவ ஆணையை செயலாக்கம் செய்ய முடியல. அப்புறம் யார் செயலாக்கம் பண்ணான்னா 1927 சுப்பராயன்னு ஒரு சுயேட்சை அமைச்சரவை, சுப்பராயங்கிற ஒரு பச்சை தமிழர், அவர் சுயேட்சையா ஒரு அமைச்சரை அமைக்கிறார். நீதி கட்சியோட இது இல்லாம சுயேட்சையா ஒரு அமைச்சரை அமைக்கிறாரு. அந்த அமைச்சரவையில முத்தையா முதலியார்னு ஒரு ஐயா, அந்த முத்தையா முதலியாங்கிற ஐயார் தான் வகுப்புரிமையின் தந்தை அப்படின்னு போற்றப்படக்கூடிய ஒரு பச்சை தமிழர். அந்த முத்தையா முதலியாரோட முன்னெடுப்புல சுப்பராயனோட அமைச்சரவையில தான் முதல் முறையாக இந்த வகுப்பாரி பிரதிநிதித்துவம் வந்து செயலாக்கம் செய்யப்படுது. அந்த சுப்பராயன் தலைமையிலான ஆட்சி தான் அன்னைக்கு வந்து வகுப்பாரி பிரதிநிதித்துவத்தை வந்து செயல்படுத்துது. இந்தியா விடுதலை பெற்ற பிறகு 1947 விடுதலை பெற்ற பிறகு 1950 வந்து இந்தியாவோட அரசியல் சாசனம் உருவாக்கப்படுது. அப்ப சாதி, மதம், மொழி என எதன் பொருட்டும் எந்தவித பாரபட்சமும் எந்தவித சலுகையும் காட்டப்படக்கூடாதுங்கிற இந்திய அரசியல் சாசன விதியால இந்த இடஒதுக்கீடு ரத்தாகுது. ரத்தாகிறப்ப தமிழ்நாட்டில் மிகப்பெரிய போராட்டம் வெடிக்குது. அந்த போராட்டத்தை எல்லாருமே செஞ்சாங்க. பெரியார் செஞ்சாரு, அண்ணா செஞ்சாரு, அப்புறம் வந்து காங்கிரஸ்ல இருந்த கக்கன் போன்ற தலைவர் பெருமக்கள் எல்லாம் அதை வலியுறுத்தினாங்க. ஒட்டுமொத்த tamilnadu ஒரே குரல்ல ஒலித்தது. எப்படி மொழிப்போருக்காக ஒலித்ததோ, எப்படி ஜல்லிக்கட்டு உரிமைக்காக ஒலித்ததோ அதே போல ஒலித்தது. அன்னைக்கு நேருகிட்ட பெருந்தலைவர் காமராசர் இதோட பயன்பாட்டை வலியுறுத்தி அவர்தான் முதன் முதலாக சட்டத்தை திருத்தம் செய்ய, இடஒதுக்கீட்டுக்காக சட்டத்தை திருத்தம் செய்ய வழிவகுத்தார். அதன் விளைவாக முதல் அந்த சட்டத்திட்டத்தோட மூலவராக பெருந்தலைவர் காமராசர் தான் போற்றப்படுறார், கொண்டாடப்படுறார். இப்படி இடஒதுக்கீடுங்கிற விவகாரத்தில் பொறுத்த வரைக்கும் வகுப்பாரி பிரதிநிதித்துவத்தில் அன்னைக்கு நீதி கட்சியை சேர்ந்தவங்க போராடி இருக்காங்க, பேசியிருக்காங்க, அவங்களும் களத்தில் இருக்காங்க, மாற்று கருத்து இல்லை. ஆனா பெற்றுக் கொடுத்தது நீதி கட்சின்னும் பெற்றுக் கொடுத்தது திராவிட இயக்கம் தான்னும் சொந்தம் கொண்டாடுவதற்கான அந்த வரலாற்று பங்களிப்பு, நாங்க மட்டும்தான் காரணம் சொல்வதற்கான வரலாற்று பங்களிப்பு உண்மையிலே இல்லை. அப்படி இருக்கப்ப திரும்ப திரும்ப இதை பேசி தமிழர்களை நோகடிக்கும் விதமாக, கொச்சைப்படுத்தும் விதமாக பேசுறதுலாம் அயோக்கியத்தனம். அதை தாண்டி சொல்றாரு, RS Bharathi அன்னைக்கு வந்து பிஏ படிச்சாங்கன்னா, பிஏ பட்டப்படிப்பு முடிச்சாங்கன்னா அவங்க வீட்டு வாசல்ல போர்டு வச்சுக்குவாங்க பிஏ அப்படின்னு. இன்னைக்கு நாய் கூட பட்டம் படுது அப்படின்னு பேசுறாரு. நாய் கூட பட்டம் படுதுன்னா என்ன சொல்றாரு? அன்னைக்கு வந்து பார்ப்பனர்கள் தான் பட்டம் பெற்றாங்க, அவங்க தான் வீட்டு வாசல்ல போர்டு வச்சிருந்தாங்க. ஆனா இன்னைக்கு வந்து அடித்தட்டு உழைக்கும் மக்களோட வாரிசுகள், அன்றாங்கடாங்காட்சியோட வாரிசுகள் முதல் தலைமுறை பட்டதாரியா படிச்சு பட்டம் பெற்று இன்னைக்கு பிஏங்கிற படிப்பெல்லாம் எளிமையா முடிச்சிடுறாங்க. அப்ப யாரை நீங்க குற்றம் சுமத்துறீங்க? யாரை நீங்க இழிவுபடுத்துறீங்க? யாரை நீங்க கொச்சப்படுத்துறீங்க? நாய் கூட பிஏ படிக்குதுன்னா அப்ப சாமானிய வீட்டு பிள்ளை, பிற்படுத்தப்பட்ட வீட்டு பிள்ளை, ஒடுக்கப்பட்ட சமூக சந்த வீட்டு பிள்ளை, மிகவும் பிற்படுத்தப்பட்ட சமூக சந்த வீட்டு பிள்ளை இன்னைக்கு தான் படிச்சு வர்றான், முதல் தலைமுறை பட்டதாரியா படிச்சு வர்றான். அப்ப அந்த தலைமுறையை தானே RS Bharathi கொச்சப்படுத்தாரு. இந்த பேச்சு எவ்வளவு பெரிய அபத்தம்! எல்லாரும் படிச்சு பட்டம் வாங்கிட்டாங்களேங்கிற வயிற்றெரிச்சலையும் வெளிப்பாடு. ஒரு பண்ணையார்த்தனம், இவன்லாம் படிக்கிறான்ல, இவன்லாம் இப்படி பண்றான்ல, இவன்லாம் பட்டம் வாங்குறான்ல இப்படிங்கிற மேலாதிக்க உளவெளி வெளிப்பாடு. இது அப்பட்டமான பார்ப்பனியம், ஆரியம். அண்ணாவோட கூற்ற ஒண்ணு வந்து இந்த தருணத்துல வெளிக்காட்டலாம்னு நினைக்கிறேன், சொல்லலாம்னு நினைக்கிறேன். நாம் ஆரியத்தை அறிவு சுடரால் அழித்தொழிக்க வேண்டும். அந்த ஆரியம் அக்கரகாரத்தில் மட்டுமில்லை, எட்டி போடா சூத்திர பயலே என்ற ஐயர் பேச்சும் ஆரியம்தான், கிட்ட வராதே சேரி பயலே என்று பேசும் முதலியார் முடுக்கும் ஆரியம்தான், படையாட்சிக்கு இவ்வளவு உயர்வா என்று கேட்கும் பேச்சும் ஆரியம்தான், மறவர் வீட்டு முன்பு மரியாதையோடு நட, தேவர் வருகிறார் எழுந்து நில், நாடா அழைக்கிறார் ஓடிவா, செட்டியார் கேட்கிறார் தட்டாமல் கொடு என்று ஆரியம் பல பல முறைகளிலே தலைவிரித்தாடுகிறது தம்பி. பல முறைகளில் ஆரியம் ஒரே இடத்தில் ஒரே கூட்டத்தாரிடம் ஒரே முறையில் இருக்குமானால் அந்த ஒரு இடத்தை ஒரு கூட்டத்தை ஹிட்லர் யூதர்களை வேட்டினானே அதுபோல செய்துவிட வேண்டும் என்று பேசுவது ஓரளவுக்காவது பொருத்தமானதாக தெரியக்கூடும். ஆனால் ஆரியம் இடம் இருக்கும் இடம் அக்கரகாரம் மட்டுமில்லை அப்படின்னு அறிஞர் அண்ணாவே சொல்றாரு. அப்ப RS பாரதியோட பேச்சு அப்பட்டமான பார்ப்பனியம், அப்பட்டமான ஆரியம். இந்த பேச்சுக்கு அவர் தனது கருத்துக்களை ஒட்டுமொத்தமாக திரும்ப பெறுவதாக அறிவித்து பகிரங்கமான மன்னிப்பை கோர வேண்டும். ஏன்னா திமுக பொறுத்த வரைக்கும் எல்லாத்தையும் ஒரு பண்ணையார்த்தனம் வெளிப்படுது, சாதிய மேலாதிக்க உணர்வு வெளிப்படுது. அதனோட வெளிப்பாடு தான் RS பாரதியோட பேச்சு. மூச்சுக்கு 300 தடவை நாங்கள் சமூக நீதி பேசுறோம், சமூக நீதிக்காக இயங்குறோம், சமூக நீதி அரசு, சமூக நீதி அமைச்சர் என்று பேசக்கூடிய திமுக இந்த விவகாரத்துல பகிரங்கமான மன்னிப்பு கோரணும். அடித்தட்டு உழைக்கும் மக்களை, பிற்படுத்தப்பட்ட, ஒடுக்கப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்களை இழிவுபடுத்தும் விதத்தில் பேசிய RS பாரதியை முதலமைச்சர் ஸ்டாலின் கண்டிக்க வேண்டும். அப்படி கண்டிக்காம இதை கடந்து போக நினைத்தால் இதற்கான விளைவுகளை கட்டாயம் திமுக சந்திக்க நேரிடும்.